அன்னை தமிழை வணங்கி, ஐயன் திருவள்ளுவரை வணங்கி, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து Sivakami Shanmugasundaram கூறும் தமிழ் வணக்கம். இன்னைக்கு பிறனில் விழையாமை அப்படிங்கிற பதினைந்தாவது அதிகாரத்தோட உங்களை சந்திக்க வந்திருக்கேன். இதுல நம்முடைய ஐயன் வள்ளுவரின் கருத்துக்கள் என்ன அப்படின்றத தொகுத்து பார்க்கலாம். அறம், பொருள் இவற்றை பயக்கக்கூடிய நூல்களை கற்றறிந்தவர்கள் பிறர் உரிமை பொருளாகிய அவரது மனைவியை விரும்புகின்ற மடச் செயலை செய்ய மாட்டார்கள். அதுபோல பிறர் மனைவியை விரும்பி அவரது வீட்டின் வாசலில் நிற்பவர் அறம் தவறிய மற்ற கீழ்மக்கள் யாவரிலும் இழிந்தவர் என்கின்றார். தன்னை நம்பியவரின் மனைவியை விரும்புபவன் செத்தாரை விட வேறுபட்டவன் அல்ல என்று கூறுகிறார். தன் தவறை எண்ணி பாராமல் பிறர் மனைவியை நாடிச் செல்பவன் எவ்வளவு பெருமை உடையவனாக இருந்தாலும் எந்த ஒரு பயனும் இல்லை. பிறர் மனைவியை தான் அடைவது எளிது என எண்ணி நெறி தவறிச் செல்பவன் எப்போதும் அழியாத பழியை அடைவான். பகை, பாவம், அச்சம், பழி ஆகிய நான்கும் பிறர் மனைவியை நாடிச் செல்பவனிடம் நீங்காமல் நிலைத்து நிற்கும். பிறர் மனைவியை விரும்பாத மன உறுதி உடையவனே இல்லற தர்மம் தவறாமல் வாழ்பவன் ஆவான். பிறர் மனைவியை தன் மனதாலும் கருதாத பெரிய ஆண்மையே சான்றோருக்கு நன்மை தருவதாக இருக்கக்கூடிய அறமும் ஒழுக்கமும் ஆகும். கடல் சூழ்ந்த இவ்வுலகில் பிறர் மனைவியின் தோளை தழுவாதவரே பல நன்மைகளை அடைவதற்குரியவர் ஆவார். இவ்வாறாக ஒன்பது குறள்களிலும் ஒருவன் பிறருடைய மனைவியை விரும்பாமல் இருப்பதே சிறப்பு என்றும், அவ்வாறு விரும்புபவன் யாருக்கு ஒப்பானவன் என்றும், அப்படி விரும்புபவனுக்கு என்ன நிலை கிடைக்கும் என்றும் ஒன்பது விதமாக ஐயன் வள்ளுவர் இடித்துரைக்கின்றார். இத்தோடு இல்லாமல் இந்த அதிகாரத்தின் இறுதி குறளான நூத்தி ஐம்பதாவது குறளில் அவர் கூறும் கருத்து என்னவென்றால், அறன் வரையான் அல்ல செயினும் பிறன் வரையாள் பெண்மை நயவாமை நன்று. அறன் வரையான் அல்ல செயினும் பிறன் வரையாள் பெண்மை நயவாமை நன்று. ஒருவன் எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் அறவழியில் நிற்காமல் அறமில்லாத செயல்களை செய்தாலும் பிறர் மனைவியை விரும்பும் செயலை மட்டும் செய்யாமல் இருப்பதே அவனுக்கு நல்லதாகும் என்று கூறுகிறார். அறவழியில் நடப்பது சிறப்பு. அப்படி அல்லாமல் அந்த அறவழியை விடுத்து பிற வழியில் செல்பவர்கள், மற்ற குற்றங்களை புரிபவர்கள் கூட பிறர் மனைவியை விரும்புகின்ற குற்றத்தை மட்டும் செய்யாமல் இருப்பது அவர்களுக்கு நல்லது என்று கூறுகிறார். இதற்கு எடுத்துக்காட்டாக நாம் யாரை பார்க்கலாம் என்றால் ராமாயணத்தில் ராவணனை எடுத்துக்கொள்ளலாம். ராவணன் இலங்கை வேந்தன், மண்டோதரிக்கு நல்ல கணவன், தன்னுடைய உடன் பிறந்தவர்களுக்கு சிறந்த சகோதரன். இது மட்டுமல்லாமல் சிவபக்தன், பல கலைகளில் சிறந்தவன், இப்பேற்பட்ட பெருமைகளெல்லாம் உடையவன். ஆனால் அவன் செய்த ஒரே தவறு ராமனின் மனைவியான சீதை மீது விருப்பம் கொண்டதே. அதாவது ராவணனும் ராமனே என்ற ஒரு கருத்து கூட நிலவுகிறது. எப்போது என்றால் சீதையை விரும்பாதவனாக இருக்கும் பொழுது மட்டுமே, அல்லது பிறர் மனைவியான சீதையின் மீது ஆசை கொண்டதை மட்டும் நீக்கிவிட்டால் ராவணனும் ராமனே என்கின்றனர். ஏனென்றால் அதைவிட எல்லா சிறப்புகளும் அவனுடன் இருக்கிறது. அதையெல்லாம் அழிக்கும் வண்ணம் அவனை கொண்டு சேர்த்தது சீதையை அவன் விரும்பிய அந்த செயல் மட்டுமே. எனவே சீதையை விரும்பிய செயலை மட்டும் நீக்கிவிட்டால் ராமனும் ராவணனும் ராமனே என்கின்றனர். அதைத்தான் நம்முடைய ஐயன் வள்ளுவரும் நூத்தி ஐம்பதாவது குறளில் கூறுகின்றார். எவன் ஒருவன் பிற வழியில் சென்று அறத்தை நிலைநாட்டாமல் பல குற்றங்களை செய்தாலும் பிறர் மனைவியை விரும்புகின்ற அந்த ஒரு குற்றத்தை மட்டும் செய்யாமல் இருப்பதே அவனுக்கு நல்லது என்று கூறுகிறார். எனவே நாமும் ஐயன் வள்ளுவர் கூறும் வழியில் சென்று பிறர் மனைவியை விரும்பாத சிறப்பானதொரு இல்வாழ்க்கையை வாழ வேண்டும். அதற்கு அதிகாரம் பதினைந்தில் கொடுத்திருக்கும் குறள்களை படித்து புரிந்து கொண்டு அதன் அதில் ஏதாவது ஒரு குறளையாவது பின்பற்றினோமானால் நாமும் பிறன் மனை விரும்பாத சிறப்பானதொரு வாழ்க்கையை வாழலாம். இதுவரை நாம் கேட்ட இந்த பத்து குறள்களை தொகுத்து கூறியிருக்கின்றேன். இதில் ஏதாவது ஒரு கருத்தையாவது மனதில் நிறுத்தி அவரவர் இல்லற தர்மத்தை கடைபிடித்து சிறப்பானதொரு பிறனில் விழையாத வாழ்க்கையை வாழ்ந்தால் அதுவே ஐயன் வள்ளுவர் நமக்கு தந்த சிறப்பாகும். எனவே நாள்தோறும் ஒரு குறளை கேட்போம், ஐயன் வள்ளுவரின் வழியில் செல்லுவோம். மீண்டும் வேறு ஒரு குறளுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன்.